கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுக்கு கொஞ்சம் கலவையான பலன்களை தரலாம். இதுவரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த குரு உங்களுக்கு பல வழிகளில் வருமானத்தை கொடுத்திருப்பார். இப்போ விரயஸ்தானத்திற்கு வர்றதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம். ஆன்மீக விஷயங்கள நாட்டம் அதிகரிக்கும். புனித யாத்திரைகள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்லும் முயற்சிகள் சிலருக்கு கைகூடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படலாம். தூக்கம் சரியாக வராதது போல சில பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலையும் நிலவுங்க. ஆனால் சில விஷயங்களை பொறுமையாக காப்பது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய கனிவான பேச்சு மற்றவங்களை கவர்ந்திழுக்கும். பொறுமையாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியோட சில நல்ல பலன்களை அனுபவிக்க முடியுங்க. சிலருக்கு மறைமுகமான வழிகளில் உதவிகள் கிடைக்கலாம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி ஆன்மீகத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும்.